வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் சிரியாவை பற்றி ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இந்த நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு நம்ம நாட்டை நம்ம நிறையா குறை சொல்கிறோம். எனக்கே சில குறைகள் இருக்குது, ஏன் இப்படி இருக்கும், லஞ்சலாவண்யம் இருக்குது, அரசு மேலே கோபம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் மீறி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாதுகாப்பாக இருக்கோம். 140 கோடி பேருக்கும் அதிகமான மக்கள் ஒன்றா இருக்கிறோம், பாதுகாப்பாக இருக்கிறோம். நாடு வளர்ச்சி பாதை நோக்கி போயிட்டுருக்கு. நம்ம எல்லோரும் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். என் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்ற அந்த அச்சமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு நேர் எதிரான ஒரு பாவப்பட்ட நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா syria. அதாவது நினச்சி பார்க்க முடியாத கொடுமை. அந்த வீடியோஸை நான் டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். நம்ம டெலிகிராம் சேனலில் கொஞ்சம் அப்படி ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை வாட்ஸ்அப் சேனலில் ஷேர் பண்ண முடியாது. தயவு செய்து குழந்தைகள்கிட்ட அதை காமிக்க வேண்டாம். ரொம்ப இலக மனசு உள்ளவங்க, எமோஷ்னலாக இருக்கிறவங்க தயவுசெய்து இந்த வீடியோஸை ஸ்கிப் பண்ணுங்கள். ஒரு 1500 பேர், ஒரு 2000 பேர், இது வந்து அஃபிஷியல் ரெக்கார்டாக வருது. அங்கே இருக்கக்கூடிய அப்சர்வர்ஸ் மூலிமா வரக்கூடியது. எவ்வளோ பேர், 5000 பேரா 10,000 பேரா நமக்கு தெரியாது. குருவி சுடுற மாதிரி மிகவும் மோசமாக கொல்லப்பட்டிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அலாவைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர்களுடைய ஒரு சமூகம், அது ஒரு இஸ்லாமியர் சமூகம் அலாவைட்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்கள இந்த அளவுக்கு மோசமாக கொன்றிருக்காங்க. அவங்க பெண்கள் அதாவது வார்த்தையால் விவரிக்க முடியாத சித்திரவதைகள், குழந்தைங்க, பெரியவங்க யாரையுமே விடாமல் அவங்கள கொன்று தூக்கி வீதியில் ஏசி, வீதியில் கொன்னுட்ட பிறகு அது வந்து ஒரு சடலம் தான் அது, அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வண்டி எடுத்தவங்க மேலே விட்டு, இதெல்லாம் மிருகங்களை விட, காட்டில் இருக்கக்கூடிய மிருகங்களை விட கொடுமையான ஒரு இனம் தான் இங்கே இருக்கக்கூடிய இது. என்ன நடக்குதுன்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் டீட்டெயிலாக சிரியன் பாலிட்டிக்ஸை பற்றி தெரியாதவங்க சிரியன் டெமோகிராஃபியை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. ஒரு 2.5 கோடி பேர் வாழ இருக்கக்கூடிய நாடு அது. அதில் பார்த்தீங்கன்னா 90% வந்து இஸ்லாமியர்கள், ஒரு 10% வந்து கிறிஸ்தவர்கள் மற்றும் இதர சமூகத்தினர் வந்து வருவாங்க. இந்த 90% பார்த்தீங்கன்னா 72% அப்படின்றவங்க சுன்னி பிரிவு இஸ்லாமியர்களாக அங்கே இருப்பாங்க, அரப்ஸ். 13% அப்படின்றவங்க அடுத்த மெஜாரிட்டி, அதாவது செகண்ட் ரிலீஜியஸ் மெஜாரிட்டின்னு வச்சுக்கலாம், இல்லை மைனாரிட்டின்னு, லார்ஜஸ்ட் மைனாரிட்டின்னு வச்சுக்கலாம். அலாவைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய பிரிவு. அலாவைட்ஸ் அப்படின்றவங்க அலி அப்படின்றவரை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. இவங்களது கொஞ்சம் அந்த ஷியா சாயல் வரும், சில ப்ராக்டிசஸ் எல்லாமே வந்து இது பண்ணுவாங்க. அது மாதிரி சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்றது ஒரு ஆத்மா இன்னொரு மனுஷனோட இது எப்படி மாறுதோ, ஒருத்தர் ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போகிறோம், இறந்த பிறகு வேற ஒரு உயிர் உடலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்ற மாதிரியான சித்தாந்தத்தில் ஈடுபடுவாங்க. இவங்களுக்கு அந்த அரப் சன்னி பிரிவு இஸ்லாமியர்களுக்கு சுத்தமாக ஆகாது. ஏன்னா இவங்க சித்தாந்தம் வேறு. ஆனால் அவங்களும் அடிப்படையாக இஸ்லாமியர்கள் தான். மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு 15% பார்த்தீங்க அப்படின்னா ட்ரூஸ் அப்படின்ற ஒரு இஸ்லாமிய பிரிவு சமூகத்தினர், இஸ்மாயில் அப்படின்ற இஸ்லாமிய பிரிவு சமூகத்தினர், வேற சில செக்டர்ஸ்லாம் நிறையாமே இருக்குது. இப்போது கொல்லப்பட்டவங்களில் 90% பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அலாவைட் இஸ்லாமியர்கள் தான். அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் அங்கே வாழக்கூடியவங்க. இவங்க தான் இப்போ அதிகமாக அதில் கொல்லப்பட்டிருக்காங்க.
இப்போது இந்த ஆட்சி யார் நடத்துகிறாங்க அப்படின்னா, இந்த வெஸ்டர்ன் மீடியா அவங்கள திரும்ப திரும்ப பிரெயின் வாஷ் பண்ணி இந்த வெஸ்டர்ன் மீடியாவிலேருந்து நியூஸ் மீடியா ஃபீட் எடுக்கக்கூடிய இந்திய மீடியாக்கள் அந்த வார்த்தையை என்ன ஏதுன்னு அனலைஸ் பண்ணாமல் அந்த வார்த்தையை அப்படியே கொண்டு வந்து இங்கே போடுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. பாகிஸ்தான் மீடியா ஜம்மு காஷ்மீர் தீவிரவாதத்தை ஹைலைட் பண்ணும்போது அவங்க என்ன போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா முஜாஹிதீன்ஸ்ன்னு போடுவாங்க, ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்ன்னு போடுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் கொல்லப்படும் போது அவங்கள பற்றி போடும்போது ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்ன்னு போடுவாங்க. அதே பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய மிலிட்டன்ஸு இல்லை டிடிபி போன்ற தீவிரவாத இயக்கங்கள்னு வச்சுங்க, இயக்கங்கள் டிடிபி கூட விட்டுருங்க, பலுச்சிஸ்தான்ற ஒரு இருக்குது, அதோட பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மின்னு இருக்குது. இவங்கள நம்ம மீடியா போடும்போது டெரரிஸ்ட்டுன்னு போடுவாங்க. ஏன்னா பாகிஸ்தான் மீடியா என்ன போடுறாங்களோ அதை அப்படியே எடுத்து இங்கே நியூஸ் ஃபீடாக போட வேண்டியது. இப்போ உங்களை மைண்டில் அவங்க பெருசது என்னென்னா, சிரியாவில் இப்போ யார் ஆட்சியில் இருக்காங்கன்னா ரெபல்ஸ் இருக்கிறாங்க. அசாதோடைய அந்த கொடுங்கோல் ஆட்சியை இது பண்ணிட்டு ரெபல்ஸ்னால் என்ன, புரட்சியாளர்கள், ஸோ அவங்க தான் வந்து இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த ரெபல்ஸ் வேறு யாரும் கிடையாது, ஐஎஸ்ஐஎஸ்ன்ற உலகத்தோடைய மிக மோசமான தீவிரவாத அமைப்பு மற்றும் அல்கொய்தா, இவங்களுடைய தீவிரவாதிகள் தான் இப்போ அந்த கன்னை கீழே வச்சுட்டு கோட் ஷூட் போட்டு உங்க முன்னாடி நிற்கிறாங்க. ஒரு பொலிட்டிக்கல் கமெண்ட் ரஷ்யாவை சேர்ந்தவர் ரொம்ப அழகாக ஒரு பதிவு போட்டிருந்தார். இவன் துப்பாக்கியை எடுத்து விட்டு கீழே வச்சுட்டு அவன் சூட்டு மாட்டினாலும் அவன் ஜிகாதி மென்டாலிட்டி போகாது அப்படின்ட்டு. அந்த மாதிரியான ஆட்கள் தான் இன்றைக்கி வந்து HTSன்ற ஒரு பொலிட்டிக்கல் ஃபேக்ஷனாக மாறி இன்றைக்கி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய வீரர்கள் தான், இவங்களுடைய ஆட்கள் தான் போய் இங்கே இருக்கக்கூடிய அலாவைத் இஸ்லாமியர்களை அதாவது ரொம்ப மோசமாக கொண்டு இருக்காங்க. அந்த வீடியோஸ் நான் திரும்பவும் சொல்கிறேன், கொஞ்சம் இலக மனசில் இருக்கவங்க தயவுசெய்து பார்க்காதீங்க. இப்போது அலவைட்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 லட்சம் பேர் அங்கே இருக்கிறாங்க. இவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட்டடாக, ஏன்னா இது இவங்க பர்சிக்யூட்டடாக இருக்கக்கூடிய அடிக்கடி கொடுமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால இவங்க எல்லாமே சேர்ந்து லதாக்கியான்னு சொல்லக்கூடிய அந்த கோஸ்டல் ரீஜனில் கடற்கரை பகுதிகளில் இவங்க ரொம்ப இதுவாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு அழகான நகரமாக இருந்துச்சு ஒரு காலத்தில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீரழிஞ்சு போயிருக்கு அப்படின்றதான் நிச்சயம். இவங்க அசாதோடைய தந்தை அவர்கள் இருக்கும்போது அவருக்கு ஆதரவாக இருந்தாங்க. ஏன்னா அசாதே பார்த்தீங்கன்னா அவரே ஒரு அளவீடு தான். அதன் பிறகு இப்போ இருக்கக்கூடிய அல் அசாத் அவர்கள் வரும்போது இவங்களுக்கு எதிராக அல் அசாத் டைம்லையுமே இவங்க ரொம்ப கொடுமை அனுபவிச்சாங்கன்றதான் நிதர்சனமான உண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன்ஸ், சிரியன் கிறிஸ்டியன்ஸ் இருப்பாங்க, அர்மேனியன் கிறிஸ்டியன்ஸ் இருப்பாங்க, டர்க்கிஷ் கிறிஸ்டியன்ஸ் இருப்பாங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு நகரம் தான், டமஸ்கஸ், அலப்போ. இந்த ரெண்டுலேருந்து இந்த ISIS தீவிரவாதிகள் வந்த பிறகு இவங்க உயிர் பொழைச்சு தப்பிச்சு பொழைச்சு லத்தாக்கியால இருக்கிறாங்க. ஸோ லத்தாக்கியான்றது அந்த நகரத்தில், மாவட்டத்தில் பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு அலாவைட்ஸும் இருப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன்ஸும் இருப்பாங்க.
அதன் பிறகு மூணாவது ஒரு மிகப்பெரிய பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா குர்திஷ் இன மக்கள். அவங்க ஒரு 15 லட்சம் பேர் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய துருக்கி சிரியாவுடைய எல்லையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அவங்க இருப்பாங்க. அவங்க துருக்கியோட அதிபர் எர்தவானால கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. அதாவது அது ஒரு சைடு எடுத்தீங்கன்னா அதெல்லாம் நியூஸ்லேயே வராது, அவ்வளோ மோசமான ஒரு இது. அவங்க எங்களுக்கு குர்திஷ் ஆட்டோனாமி வேணும், அந்த ஒரு இந்த மாதிரி ஒரு சில இனங்கள் மாட்டிக்குவாங்க. இந்த பக்கமும் இருப்பாங்க, எல்லா நாட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சம் லெவலில் இருப்பாங்க. ஸோ அவங்க அவங்க ஆட்டோனாமியை கேள்விப்பட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட அமைப்பு தான் SDFன்னு சொல்லக்கூடிய சிரியன் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்டு. இதை ஆதரவு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. இந்த அல் அசாதை எடுத்துட்டு இவங்க அமெரிக்க ஊடகங்கள் பேர் சூட்டினா எக்ஸ் அல் கொய்தா எக்ஸ் ISISன்னு சொல்லக்கூடிய இந்த SDF அமைப்பு என்னைக்கு அவங்க பதவி ஏற்றாங்களோ, என்னைக்கு அவங்க ஆட்சியை பிடிச்சாங்களோ அன்னைக்கு அமெரிக்கா இவங்கள நட்டாத்தில் விட்டாங்க SDF. இன்றைக்கி அவங்க அவங்களுடைய பாதையை எடுத்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது துருக்கியோட அதிபருடைய ஒரு, ஏன்னா ஒரு சின்ன அமைப்பு ஒரு அரசாங்கம் சண்டையை போட முடியாது, போய் ஒரு அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா துரூசின இஸ்லாமியர்கள். இவங்க பார்த்தீங்கன்னா தெற்கு சிரியாவில், அதாவது இஸ்ரேலை இப்போ ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கோலனைட்ஸ் பகுதியில் இருக்கக்கூடியவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அல் அசாதுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க, பாத் பார்ட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ இவங்களும் கடுமையாக தாக்கப்படுறாங்க இந்த STS அமைப்பால். அடுத்தது துர்க்மான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய துர்க்கிஷ் இன மக்கள். இவங்க பார்த்தீங்கன்னா துருக்கி சிரியாவுடைய பார்டரில் குர்திஷ் இன மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணுறாங்க. அல் அசாத் ஃபைட்ஸையும் ட்ரூப்ஸையும் ஃபைட் பண்ணுறாங்க, அதே மாதிரி குர்திஷையும் அவங்க ஃபைட் பண்ணுறாங்க. இவங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட ஆதரவு இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அலாவைட்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க அசாத் பதவிக்கு வந்த பிறகு, அது இப்போ இருக்கக்கூடிய ஜூனியர் அசாத் பதவிக்கு வந்த பிறகு அவங்க அரசு பதவிகளில், இராணுவத்தில் பல இடங்களில் பதவிக்கு வராங்க. ஸோ இவங்க மேலே அந்த பெரும்பான்மையாக இருந்த சின்னி பிரிவு இஸ்லாமியர்கள் அரப்ஸ், இவங்களுக்கு ஒரு ஃபைட் எப்பயுமே போயிட்டே இருந்துச்சு. ஆனால் இவங்க எல்லாம் ஒரு காலத்தில் துருக்கி, அதாவது சிரியாவுடைய பகுதிகள் எல்லா பகுதியிலும் இருந்தவங்க. அதன் பிறகு இவங்கள மேலே நடத்தப்பட்ட தாக்குதலில் எல்லாம் சுருங்கி அங்கே இருக்கக்கூடிய லத்தாக்கியாவில் மட்டும் போய் இருந்ததை நம்ம பார்த்தோம். அந்த இடம் இப்போ கடுமையாக தாக்கப்பட்டிருக்கு. அதாவது இவங்களோட அரசு படைகளே உள்ளே புகுந்து பன்றிகளே வெளியில் வாருங்கள்னு சொல்லி அந்த அளவுக்கு மோசமான வார்த்தைகள், சரி வார்த்தைகள் மோசமானதெல்லாம் பரவாயில்ல, குருவி சொல்கிற மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணுறது ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் வீட்டுக்கு வீடு போகிறாங்க, அந்த கன் எடுத்து ஒரு AK-47 எடுத்து ஃபயர் பண்ணுறாங்க, அங்கே ஒரு 10 பேர் கீழே விழுறாங்கன்ற மாதிரி இருக்குது. அந்த நகரம் முழுக்குமே இன்றைக்கி வந்து சடலங்கள் நிரம்பிய நகரமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ எந்த ஒரு நாடுமே இவங்களுக்கு இப்போ ஹெல்ப்புக்கு போகல. அமெரிக்காவுடைய செக்ரட்டரி, ஸ்டேட் செக்ரட்டரி, வெளியுறவுத்துறை அமைச்சர்னு வச்சுக்கோங்க, மார்க்கோ ரூபியோ, நாங்கள் இதை கடுமையாக கண்டிக்கிறோம், இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த கொடுங்கோலர்கள் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியது. செஞ்சதே இவங்க அரசாங்கன்றது உலகத்துக்கே தெரியும். அப்புறம் அந்த அரசாங்கம் போய் தன்னுடைய ஆட்கள் மேலே என்ன போய் நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா அதை ப்ராபகண்டாக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோக்கெல்லாம் எடுத்து போடுறாங்க, போட்டு பாருங்கள் எப்படி ஒரு இது இருக்குது, இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. துருக்கி இந்த கொடுங்கோலர்களுக்கு நேரடியான ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. ரஷ்யாவும் இப்போ இருக்கக்கூடிய அசாத் அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்து அதன் பிறகு அசாத் அரசாங்கம் வீழ்த்தப்பட்ட பிறகு அவங்க இந்த HTS அமைப்போட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்க. இது ரஷ்யா சொல்லி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி வெஸ்டர்ன் மீடியாவும், இல்லை அமெரிக்காவுடைய முட்டாள்தனம் இல்லை இஸ்ரேல் இந்த துருக்கி போன்ற நாடுகள் பண்ணுது அப்படின்னு சொல்லி ரஷ்ய தரப்பு மீடியாவும் சொல்லி மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அங்கே மக்கள் இறந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, இந்த அலாவைத்தோடைய சமூகத்தினரோட ஒரு மிக முக்கியமான தலைவர் அவர் இந்திய அரசாங்கத்துக்கிட்ட உதவி கேட்டிருக்காரு. நாங்கள் ஃபண்ட் ரைஸ் பண்ணுறோம், எங்களுக்கு கொஞ்சம் பண உதவி செய்யுங்க, அதே மாதிரி இந்த எங்கள் மக்கள் கொல்லப்படுறது எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க, நீங்கள் ரஷ்யாட்ட பேசுனீங்க, அதே மாதிரி நீங்கள் சிரியாட்ட பேசுனீங்க அப்படின்ற பட்சத்தில் இது நிறுத்தத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஓப்பனாக ஒரு மீடியாவில் வந்து பேசியிருக்காப்புல. ஸோ இந்தியா என்ன உதவிகள் செய்ய போகுது அப்படின்றத பார்க்குறேன். இதோட காம்ப்ளிகேட்டடான ஜியோ பாலிட்டிக்ஸு. பட் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு உதவி கேட்டு வரும்போது நம்ம நிச்சயமாக செய்யணும். அதில் வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் நமக்கும் கலாச்சார ரீதியாக, நம்மளோட இஸ்லாமியர்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கலாச்சார ரீதியாக நிறைய ஒற்றுமைகள் இருக்கும். அந்த வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், இல்லை பண்டிகைகளாக இருக்கட்டும், நம்ம இஸ்லாமிய சமூகத்தினரும் அல்லாவைட்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த இது வந்து ஒன்றே ஒன்றா தான் இருக்கும். ஸோ அந்த பாயிண்ட்டை அவங்க வைக்கிறாங்க, எங்களுக்கு கலாச்சார ரீதியாக அவங்களோட தொடர்பு இருக்குது, தயவுசெய்து எங்களுக்கு வந்து உதவுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அஃபிஷியலாக இதுக்கான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்றது பேக் எண்டில் தான் இதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்துவாங்க. அவங்க நம்மக்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை, பண உதவி பண்ணுங்க எங்களுக்கு, எங்களால் சர்வே பண்ண முடியல, அதே மாதிரி எங்களை கொல்றதை தடுக்கிறதுக்கு நீங்கள் தயவுசெய்து புத்தின் அவர்கள்கிட்ட கொஞ்சம் பேசுங்க, பேசி சிரியாவுடைய அரசாங்கத்திட்ட சொல்லி இந்த கொடுமையை வந்து நிறுத்த சொல்லுங்க அப்படின்ட்டு. இஸ்ரேல் கிட்ட நம்ம கிட்ட நல்ல ஒரு உறவு இருக்குது, ரஷ்யாட்டையும் நம்ம கிட்ட நல்ல ஒரு உறவு இருக்குது, அமெரிக்காட்டையும் ஒரு நல்ல உறவு இருக்குது. ஸோ இந்த மாதிரி மல்டி அலைன்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த பாலிசி எங்கே வந்து ஒர்க் ஆகுதுன்றதை பாருங்கள். ஏன்னா இப்போ யாருக்காவது ஒரு இடத்துல நம்ம சைடு எடுத்துட்டோம், இப்போ அமெரிக்கா சைடு எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய அறிவாளிங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவில் நேட்டோவில் சேர்ந்துருக்கணும், நேட்டோவில் சேர்ந்துட்டு அமெரிக்கா நம்ம பார்த்துக்கோம், நம்ம மேலே கை வச்சாங்கன்னா 38 நாடுகள் அந்த நாடெல்லாம் சேர்ந்து ஒன்றா வரும் அப்படின்ட்டு. நேட்டோடைய நாடுகள் வேறு எதுவும் கிடையாது, அமெரிக்காவோட அடிமைன்றது உலகத்துக்கே தெரியும். அந்த மாதிரி சைடு எடுக்காமல் நாம் நம்ம பாதையை கடந்த ஒரு 10-12 வருடமாக வந்து தெளிவாக வகுத்துட்டு வரோம் பாருங்க. அதோடைய ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் அக்கரன்ஸ் தான் இவங்க நம்மளோட ஹெல்ப்பை கேட்குறது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்தியாவால் பேசி இதை சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கமும் இதுக்கான முயற்சிகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இது பார்த்தீங்கன்னா இந்த இன்சிடென்ட் கம்ப்ளீட்டாக அப்படியே மீடியாலேருந்து வாஷ் அவுட் ஆகுது. அந்த மக்களுடைய பாதுகாப்புக்கும் அவங்களுடைய அச்சத்துக்கும் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணும். அதை நேரடியாக இந்திய அரசாங்கம் செய்யுமா இல்லை ராஜாங்க ரீதியாக ஏதாவது எங்களை முடிவுகள் எடுப்பாங்களா அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பட் இந்த சிரியான்ற ஒரு நாடு அசாதோடைய கொடுங்கோல் ஆட்சி அதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு பார்த்தா கூட இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் விளையாடக்கூடிய ஒரு மைதானமாக போய் மக்களுடைய, அதாவது இன்றைக்கி ஈராக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் சிரியாவில் வாழ்ந்துரு வாழ்க்கை அப்படின்றது நரகத்தில் வாழ்கிறதும் ஒன்று தான்ற அளவுக்கு போயிட்டுருக்கு. அவ்வளோ ஒரு அழகு அருமையான நகரம், அவ்வளோ அருமையான நாடு இன்றைக்கி சிக்கி சீரழிஞ்சிருக்கு அப்படின்னா ஜியோ பொலிட்டிக்கலாக நம்ம கரெக்டான முடிவுகளை எடுக்காமல் அதற்கான தகுதியுள்ள தலைவர்கள் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா ஒரு நாடு என்ன ஆகும் அப்படின்றதுக்கு syria இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.